ஹானின்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நேற்று பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய பார்வதி மற்றும் கமருதீன் இந்த இரண்டு பேருக்குமே பிக் பாஸ் எவ்வளவு சம்பளம் கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு சம்பளத்தோட இரண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்வதி மற்றும் கமருதீன் இந்த இரண்டு பேருக்குமே நேற்று வந்து பாத்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்பியிருந்தாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ ரெட் கார்டு கொடுத்தது சரியா தவறா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும், இந்த இரண்டு பேர்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, சம்பளம் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி ஸோ நேத்துக்கான ப்ரோமோ வெளியிட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே ரொம்பவே ஹாப்பியா வந்து இருந்தாங்க. ஸோ அதை எல்லாரோட முகத்திலுமே வந்து பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, நிறைய பேர் கிடையாது, 99% பேர் இந்த இரண்டு பேரையுமே வெளியே அனுப்புனது சரிதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த ப்ரோமோலையும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ எல்லாருமே கைதட்டி ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணாங்க ரெட் கார்டு அறிவித்ததை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில முதலாவதாக கமருதீன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 90 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு சம்பளமாக 15,000 வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 90 நாட்களுக்கு 13,50,000 வரை சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து தொகுப்பாளியாக இருந்த விஜய் பார்வதி இவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 90 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இதன் மூலம் ஒரு நாளைக்கு சம்பளமாக 20,000 வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 90 நாட்களுக்கு சேர்த்து 18 லட்சம் வரையும் சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதாவது கமருதீன் 90 நாட்களுக்கு 13,50,000, பார்வதி 18 லட்சம் வரையும் சம்பளம் வந்து வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த இரண்டு பேரையுமே வெளியே அனுப்புனது சரியா தவறா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோல மீட் பண்ண நண்பா. Thank you.